ஆற்காட்டில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கையெழுத்து இயக்கம் மாவட்ட தலைவர் பங்கேற்று கண்டனம். ராணிப்பேட்டை மாவட்டம் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் கையெழுத்து இயக்கம் ஆற்காடு பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. நகர தலைவர் எஸ். பியாரே ஜான் தலைமை தாங்கினார். இந்த இயக்கத்தில் பொதுமக்களிடமிருந்து கையெழுத்துக்கள் பெறப்பட்டன. இந்த நிகழ்வில் ஆற்காடு கிழக்கு ஒன்றிய தலைவர் எஸ். எம். வீரப்பா அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட துணைத் தலைவர் ஜி. விநாயகம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜி. உமா மகேஸ்வரன், மாவட்ட பொதுச் செயலாளர் கே. ஆனந்தன் மற்றும் மாவட்ட செயலாளர் ஏ. தீபன் நிர்மல் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றனர். ஆற்காடு சட்டமன்ற தொகுதி கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆர். கேசவன் மற்றும் எம். பி. டி. அசேன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மாவட்ட செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் எஸ். அண்ணாதுரை முதல் கையெழுத்தை பதிவு செய்தார். மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம் பிஜேபியினரின் வாக்கு திருட்டு குறித்து விளக்க உரையாற்றுகிறார். மாவட்ட பொதுச் செயலாளர் என். நந்தகுமார் மற்றும் மேச்சேரி பன்னீர்செல்வம் ஆகியோர் கையெழுத்து இயக்கத்தின் நோக்கத்தை விளக்கி பேசினர். இந்த நிகழ்வில் மேல்விஷாரம் நகர தலைவர் எம். அப்துல் சுக்கூர், திமிரி கிழக்கு வட்டார தலைவர் எஸ். டி. ராமதாஸ், திமிரி மத்திய வட்டார தலைவர் எம். லீலா கிருஷ்ணன், திமிரி மேற்கு வட்டார தலைவர் காவனூர் கே. வி. சீனிவாசன், கலவை நகர தலைவர் எஸ். விநாயகம், திமிரி நகர தலைவர் கோபி மற்றும் விளாப்பாக்கம் நகர தலைவர் வி. பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கே. ஓ. நிஷாத் அகமது, ஆற்காடு நகர தலைவர் முஜிப், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் எல். ஷர்மிளா, மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ. அருண் மற்றும் ஓ. பி. சி. பிரிவு மாவட்ட தலைவர் ஏ. மொய்தீன் ஆகியோர் நிர்வாகிகளுடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் தலைவர்கள் மற்றும் அனைத்து சார்பு அமைப்புகளின் தலைவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக ஆற்காடு செய்தியாளர் ஆனந்த்.
போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆராய்ச்சி பண்றது அடிச்சு குண்டர்கள் சட்டத்துல அடிக்கிறாங்க. குண்டர்கள் வந்து அடிக்கிற அளவுக்கு அங்கே மிகப்பெரிய வன்முறைகள் கலவரம் நடந்து கொண்டிருக்குது. இப்படி ஒவ்வொரு உதாரணம் கண்டுபிடிப்பது இந்தியா முழுக்க என்னென்ன நடந்திருக்கிறது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு.